மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கும்போது மான தமிழ் மக்கள் இப்படி சாலை அடைச்சுக்கிட்டு நிற்பான்னு அவன் நினைக்கல. அவன் அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கான் ஏதோ. டேய், நாங்க தான் சொன்னேன், என்னை கேட்பான் கூட்டணி வை, கூட்டணி வை வச்சே. நான் சொல்ல அந்த மாதிரி உங்க ஆளுகள்லாம் சுதந்திரம் மாட்டார்கள் அப்படின்னு. வீர சுதந்திரம் வேண்டி நின்றோர் வேறென்று கொள்வாரோன்றான் நம்முடைய பாட்டன் பாரதி. நம்முடைய தன் நம்முடைய தலைவன் என்ன சொல்றான்? சுதந்திர பசி கொண்ட மக்களை சோற்று பசி ஒன்றும் செய்யாதுன்றான். அப்ப நமக்கு இருக்கிறது சோற்று பசி அல்ல, சுதந்திர பசி. வயிற்று பசி அல்ல, வரலாற்றின் பசி. இப்ப நம்ம கத்திக்கிட்டு இருக்கிறது எதுக்கு? வரலாற்றின் பசி. எது? என் கோட்டை, என் கோட்டை தோட்ட அங்கே அங்கே சமாதி உனக்கு, அங்கே சமாதி. ஐயா சொல்லுவாரா, அவர் ரெண்டு வருஷத்துக்கு இருப்பாரு, அப்புறம் இந்த ஐயா இருப்பாரு, அதுக்கப்புறம் அவர் எதே கோனேரி குன்கோட்டையா, ஓ அது அப்படி வந்துருச்சா தெரியாது அவருக்கு, அது தெரியாது தெரியாது. ஒரு ஒரு ஆட்சியாளன் தவறான ஆட்சியை செய்யறான்னா அது அந்த ஆட்சியாளனின் தவறு அல்ல. அப்ப யாருடைய தவறு? அந்த ஆட்சியாளனை அரியணையில் அமர வைத்த மக்களின் தவறுங்கிறான். இப்ப குற்றவாளி யாரு? நானு, நீ, நாம எல்லாரும் தான். அப்ப அந்த தவறை இனிவரும் காலங்களில் நாம் செய்யாத இருக்கணும், நாம் செய்யாத இருக்கணும். இனிமேதாவது தமிழ் இன மக்கள் அறிவு தெளிவும் அரசியல் புரிதலும் கொண்டு கிளர்ந்து எழணும், விழிப்புணர்வு கொண்டு எழணும். விழிப்புணர்வு தான் விடுதலையின் முதல் படி. இப்ப நம்ம இந்த கோட்டை எங்களுடைய வீர பெரும்பாட்டன்களின் கோட்டை. ஆனந்த கோன், அவன் மகன் கிருஷ்ண கோன், அவன் மகன் கோனேரிக்கோன் கட்டிய கோனேரிக்கோன் கோட்டை. ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலே மாயோன் பெருவிழாவிலே இதே பிரகடனத்தை இதே செஞ்சியிலே வச்சு நாம் செய்தோம். ஆனா அன்னைக்கு நம்மகிட்ட இவ்வளவு வலிமை இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாறு தான் தேர்தல் அரசியலுக்கு வந்தோம். அப்ப வெறும் நாலரை லட்சம் ஓட்டு, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சே. டேய், உலக வரலாற்றுடா ஒன்னு புள்ளி ஒன்னு விழுக்காடுறா. நாலரை லட்சம் ஓட்டு வாங்கின ஒரு கட்சியை உயிரோடவே இருந்ததில்லை. ஒண்ணு அழிஞ்சிருக்கும், எல்லாம் ஒரு ரெண்டு சீட்டை வாங்கிட்டு யார் வீட்லயாவது போய் எச்சி தட்டை வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தது. ரெண்டு சீட்டு கொடுப்பான், எஜமான் கோவிச்சு பாரோ. இந்த பெரிய நடிகர்லாம் வசனம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்துல இருக்கிறவர் ஆமா ஆமா இப்படி பார்த்துருப்ப, நீ வேணா பாரு பாரு, பின்னாடி இருந்து இப்படி இது பண்ணுவாப்ல. எங்க அண்ணன் சத்யராஜ் மட்டும், தலைவா எனக்கு வசனம் இல்லை இல்ல என்னை தவிர்த்துருங்க, ஏன்னா அவர் நடிக்கும்போது நான் மண்டை மண்டை ஆட்டிக்கிட்டு இருக்க முடியாது பாப்ல. ஆனா இப்ப நிறைய பேர் அவரும் சேர்த்தா மண்டை மண்டை ஆட்டிட்டு இருக்காப்ல. ஐயோ ஐயோ ஐயோ. அப்ப அந்த மாதிரி என்ன ஆயிருது, அந்த நிலைமை நமக்கு வந்துடக்கூடாது. அங்க போய் நின்னுகிட்டு இருப்பான். நம்ம அப்படி போய் ஐயோ அப்படியா கெசமா கோச்சு பாரு, சீட்டு கொடுப்பாரோ இல்லை ரோட்ல விட்டு போயிடுவாரோ. ஒத்த சீட்டுக்கு அவன் என்ன கத்துறா கத்துறான் நான் பாக்குறேன். அப்ப மொத்த சீட்லையும் போட்டிடுறேன், நாங்க என்ன கத்து கத்தணும், என்ன கத்து கத்தணும். டேய், தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய கட்சி ஒண்ணு இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி தான். இந்த திமுகவின் உதயசூரியன் எல்லா பேட்டிலையும் இருக்காது, அதிமுகவின் ரெட்டால எல்லா பெட்டிலையும் இருக்காது, bjp யின் தாமரை எல்லா பெட்டிலையும் இருக்காது, Congress இன் கை எல்லா பெட்டியிலும் இருக்காது. ஆனா நாம் தமிழரின் விவசாயி எல்லா பெட்டிலையும் இருக்கான். ஏன்? அவன் தான் இங்க இருக்கிறதுலே பெரிய கட்சி, பெரிய கட்சி, பெரிய கட்சி. அவன் ரொம்ப பெரிய கட்சி. நீ பார்த்துக்கிட்டே இரு. முன்னாடி என் நம்ம சின்ன எங்க இருக்குன்னு தேடணும். ஏழாவது பெட்டியா, நாலாவது பெட்டியா, எட்டாவது பெட்டியா? செத்தா அந்த வாட்டி முதல் பெட்டியிலே வைக்கணும். சிக்கினா அவன் சின்னம்லாம் தேட வேண்டியதில்லை. இந்தா இருக்கு சீமா மூஞ்சின்னு குத்திடுவான், அவ்வளவுதான் குத்திடுவான். அவனுக்கு அவன் இது வர என்ன சட்டை இல்லாம இருப்பான். ஆனா நான் தான் ஆள், நான் தான் இந்த கலப்பைய வச்சுட்டு நிக்கிறாப்புல போட்டுருவான். அதுல என் பிள்ளைகள்லாம் சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் கிளம்பிட்டுது. விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காதுங்கிறான் பிடல் காஸ்ட்ரோ. ஆனா இங்கதான் வரலாற்றில விதைத்தவனும் உறங்கவில்லை, அவன் விதைத்த விதைகளும் உறங்கவில்லை. அதுல என்னன்னு கேளு, விதைச்சவன் இன்னும் விதைச்சுக்கிட்டே தான் இருக்கான், அது முளைச்சுக்கிட்டே இருக்கு, அது முளைச்சுக்கிட்டே இருக்கு. என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன். என்னடா உங்க கொள்கை, என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டா, தளபதி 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 தளபதி. டே அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தலை விதி தலை விதின்னு கேக்குது. அப்படி கத்தாத, ஏன் அப்படி கத்தாதப்பா, தளபதி தளபதி. அது சரிடா கொள்கை, தளபதி தளபதி. என்னடா சரா எதுக்குடா வந்திய? TVK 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 TVK. டேய் டிவிக்கே வாடா இவ்வளவு பேர் கிளம்பி வந்திருக்கிய. சரிப்பா அப்படி ஓரமா போய் வீங்கப்பான்னு சொல்ல வேண்டியது. ஏன்னா அணில் குஞ்சு அடி, அணில் குஞ்சு பாலு அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடும். அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா, போப்பா, கொண்டு போய் கிளை ஏறி குச்சி கொம்புக்கு போ. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, குறுக்க குறுக்க வராத அணிலே. ஒரு மானை, ஒரு காட்டெருமைய, ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புலிக்கு மரியாதை. அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்குது? அதனால சரி என்ன பண்றது, என்னப்பா சரி போப்பா போப்பா அந்த மாதிரி இருக்கு. அது என்ன பண்றது, யானை படுத்துட்டா எலி ஏறி ஏறி விளையாடுமாய். அது மாதிரி என்ன ஒண்ணு நடக்குது.